Hi friends, welcome back my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க, அதாவது இல்லத்தரசிகள் என்ன பண்ணி வீட்டில் இருந்தே இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஆர்டில் வர மாதிரி பார்ட் டைம் ஜாப்பு அது இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, யூடியூப் பண்ணேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு அதில் எதுவுமே கை கொடுக்கல, அதனால அதை விட்டுட்டேன். ரெண்டாவது, இங்கே யாராச்சும் வந்துட்டு பேச்சுலராக இருக்கிறவங்க, இங்கே வந்து நம்ம குவார்ட்டர்ஸில் இருக்கிறனால நிறைய ஃபேமிலி மிஸ் பண்ணுறவங்களாம் இருப்பாங்களா, தனியாக பேச்சுலர்ஸு, அவங்களுக்கு வந்து பிரியாணி செஞ்சு தர்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்ணேன். அப்புறம் இங்கேயே இருக்கிறவங்க வந்து நார்த்துக்காரவங்களுக்கு இட்லி எல்லாம் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி இட்லி தோசையெல்லாம் சேல்ஸ் பண்ணேன். அப்புறம் நம்மளோட சாரீஸ் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சாரீஸ் எல்லாம் டெல்லியில் கொண்டு வந்து நான் விற்றேன். அந்த மாதிரி சின்ன சின்ன எனக்கு தெரிஞ்ச தொழில்களை மட்டும் நான் பண்ணேன். அதே மாதிரி தான் வீட்டில் இருக்க எல்லாரும் ஒரு ஒரு மைண்ட் செட்டில் நம்மளும் பண்ணலாம். ஒரு சின்ன சின்ன விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மசால், அந்த மாதிரி மஞ்சள் பொடி, தனியா பொடி எல்லாமே இப்போல்லாம் கெமிக்கல் கலந்து வருது. ஆனால் நம்ம ஹோம் மேடாக செஞ்சு விற்கிறப்போ அதையும் அந்த பக்கத்தில் இருக்கவங்களும் வாங்குவாங்க. அப்படி உங்களுக்கு முடியலை அப்படின்னா நம்ம யூடியூப் மூலியமாகவோ இல்லை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், இப்போ தான் சோசியல் மீடியாவில் நிறைய நமக்கு ஹெல்ப்பும் நிறையா இருக்குது. அதே மாதிரி நம்ம அந்த இதில் வந்து சேல்ஸும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லாட்டி நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு இந்த மாதிரி ஏரியாவுக்கு போய் நல்லா ஹோல்சேல்லாக நல்லா சாரீஸு, சுடிதார், நைட்டின்னு எடுத்துகிட்டு வந்து அதையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லை கோல்டு கவரிங் செயின்க அந்த மாதிரி ஐட்டங்கள், சாமியோட சிலைகள், குத்து விளக்கு, இந்த மாதிரி நிறைய வீட்டில் இருந்துகிட்டே வந்துட்டு நமக்கு ஈஸியாக எந்த விஷயம் பசங்களையும் பார்த்துக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் லைஃபுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியான்னு கேட்டால் நான் யூடியூப் சொல்லுவேன். ஆனால் அதில் எனக்கு தான் ரீச் கிடைக்கல. என்ன மாதிரி நிறைய லேடிஸ் வந்து அதில் ரீச் பண்ணி அச்சீவும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய படிச்சுட்டு பசங்களுக்காக வீட்டில், ஃபேமிலிக்காக வீட்டில் இருக்கவங்க நிறையா பேர் சூஸ் பண்ண ஃபஸ்ட்டு விஷயம் யூடியூப்பு. அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, யூடியூப்பில் வந்துட்டு நல்ல ரீச் கிடைக்கிது அப்படின்னா அதுக்குரிய பைசா கண்டிப்பாக கிடைக்கும். அதனால அதில் வந்து குக்கிங்கு, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டு, எதை பற்றி உங்களுக்கு தெரியும், ஒரு ஆரி ஒர்க் பற்றி இப்போ நான் கற்றுட்ருக்கேன், அதை போட போகிறேன், ஓகே, ஒரு தையல் பண்ணுறேன், அந்த தையலில் வந்து எப்படி எப்படி சுடிதார் தைக்கலாம், அந்த மாதிரி போடல, அந்த மாதிரி எல்லாமே இப்போ யூடியூப்லேயே நம்ம எல்லாத்தையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் கன்டினியூவாக போடுங்க. அது கூட தெரியாத சில நம்மளை மாதிரி, என்ன மாதிரின்னு சொல்லலாம், என்ன மாதிரி சில உமன் இருப்பீங்க. அவங்களுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான். யூடியூப்பில் எப்படி ஓப்பன் பண்ணி எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு தெரியலைன்னு சொல்கிறீங்க. நம்ம உமா டெக்குன்ற அந்த சேனலில் எப்படி யூடியூப் ஓப்பன் பண்ணுறது, எந்த மாதிரி வியூஸ் போகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற நிறைய டிப்ஸு சொல்கிறாங்க. அவங்களோட சேனல் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளை மாதிரி உமன்ஸ் தான் இந்த மாதிரியெல்லாம் இப்போ எதுலாச்சும் ஒரு வழியில் போகணும் அப்படின்றதுக்காக தான் அது மாதிரி ஒன்று குக்கிங் எனக்கு நல்லா தெரியும் சிஸ்டர் அப்படின்னா அதை வந்து ஒரு குவாலிட்டியான ஃபோனு, குவாலிட்டியான ஸ்டாண்டு அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து குக்கிங் சம்மந்தப்பட்டே போட்டுட்டு போங்க. இல்லை எனக்கு வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ண தெரியும் அப்படின்னா அந்த மாதிரி போடுங்க. தைக்க தெரியும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு விஷயத்த ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே யூடியூப்பில் வந்து உங்களை லைக் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் வியூஸ் இன்க்ரீஸ் எல்லாமே நல்லதாக நடக்கும். இன்னும் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து நம்மளோட ப்ராடக்ட் ஏதாச்சும் நம்ம வச்சுருக்கோம், இப்போ நம்ம சேரீ பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், மசாலா ஐட்டம், நெய், இந்த குத்து விளக்கு, கோல்டு கவரிங்க்கு செயினுங்க, அந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்துட்டு ஃபேஸ்புக் லைவில் போயிட்டு நம்ம காமிச்சு இந்த ப்ராடக்ட் இந்த ரேட்டு, நீங்கள் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குது அப்படின்லாம் கொடுத்து நிறைய விஷயங்கள் சாதிக்கலாம். இன்னமும் சாதிக்காத பெண்களுக்காக தான் இந்த வீடியோ இருக்கலாம். அதுக்கு 2-3 வழிகள் இருக்குது. யூடியூப் மூலியமாக நீங்கள் சின்ன சின்ன ஐடியாக்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் அந்த லைன்லேயே போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள் எல்லாருமேவும் இனிமே ஃபீல் பண்ணாதீங்க. ஏதாச்சும் ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கையில் எடுங்க. அது நம்மளை கொண்டு போய் சக்ஸஸான இடத்துல தான் விடும். நம்ம சில விஷயங்கள் யோசிக்கிறோம், நம்மளால் இது பண்ண முடியாது, பசங்களை வச்சுட்டு இது பண்ண முடியாது, எல்லாமே பண்ணலாம். நம்மளோட மைண்ட் செட்டு தான், இது பண்ண முடியாது நம்ம முடிவு எடுத்துறோம், அதனால் நம்ம பண்ண முடியல. அதே நம்மளால் பண்ண முடியும், இந்த விஷயம் நம்ம நல்லா செய்வோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்த விஷயங்கள் நீங்கள் பண்ணிட்டு போக முடியும். வேலைக்கு போகிற உமன் எவ்வளோ ஸ்ட்ராங்கோ அதை விட வீட்டில் இருக்கவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கு. நம்ம என்னதான் வீட்டில் வேலை பார்த்தாலும் உன்னால் எனக்கு என்ன ஆக போகுது, நான் தானே சம்பாதிக்கிறேன், என்னோட காசு என்னோட இஷ்டத்துக்கு தான் நீ கேட்கணும்னு சொல்கிற இன்னும் ஆளுகள்லாம் இருக்காங்க. அவங்கள யாரையும் நம்ம மென்ஷன் பண்ண வேண்டாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி ஒரு பேச்சு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருந்துகிட்டே சில சில இன்கம்கள் எடுத்துகிட்டே இருக்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Bye.